ஏதோ உங்களுக்குத்தான் காயங்கள் வலிகள் இருக்கிறது என்று நீங்கள் நினைத்து கொண்டீர்களா? உங்களைப் போல அந்த கூட்டத்தாருக்கும் காயங்களும் வலிகளும் இருந்தன என்று அல்லாஹு தஆலா சோதனைகளையும் வலிகளையும் பொது உடைமை என்று சொல்கிறார். ஒரு மூமின் தன்னுடைய மனதை தேற்றிக்கொள்ளவும் ஆற்றிக்கொள்ளவும் இது போன்ற வசனங்கள் ஒரு முக்கியமான இடத்தை பெறுகின்றன. அன்பு சகோதரர்களே, காயங்களும் வலிகளும் புதிதாக ஒருவருக்கு ஏற்பட்டிருந்தால் பரவாயில்லை, இது எல்லோருக்குமானதுதான். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் குறைய இருக்கும், அவ்வளவுதான். அல்லது அவங்களுக்கு கூட இருக்கும், அல்லது உங்களுக்கு குறைய இருக்கும், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு வசனம் தான் இது. அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், வத்தில்கல் ஐயாமுன் உதாவிலுஹா பைனன்னாஸ். மக்களுக்கு மத்தியில இப்படி ஒரு வாழ்க்கையின் தத்துவத்தை, இப்படி சோதனையும் வேதனையும் நன்மையும் தீமையும் இன்பமும் துன்பமும் இது போன்றவைகளை நாம் சுழட்டி கொண்டே இருப்போம். எதனாலன்னு சொன்னா, வலி ஆலமல்லாஹுல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்கள் யார் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்வதற்காகவும், வ எத்தகத மின்கும் சுஹதா, உங்களில் தியாகிகள் யார் என்பதை அவன் விளங்கிக் கொள்வதற்காகவும் இப்படி நாம் ஒரு சூழ்நிலையை நம்ம வைத்திருப்போம். வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன், அநியாயம் செய்பவனை அல்லாஹு தஆலா எந்த காலத்திலும் பிரியப்பட மாட்டான். ஹப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு ஒரு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான சஹாபி, தீனுல் இஸ்லாத்தை ஆறாவது நபராக ஏற்றுக்கொண்டவர். ஃபர்ஸ்ட் கதீஜா நாயகி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோமா இல்லையா? கதீஜா ரலியல்லாஹு, அபூபக்கர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோமா இல்லையா? அதே போல ஆறாவது நபராக ஏற்றுக்கொண்ட ஒரு முதன்மை பெற்ற சஹாபி ஹப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு. அவங்க ஒரு அடிமை தளத்தில் இருந்து தான் வாங்கப்படுறாங்க. காலம் முழுக்க கஷ்டங்களை சுமந்த மக்களில் அவரும் ஒருவர். அவர் சந்தையில விலை பேசப்படுகிறார். அதாவது ஆடு மாடுகளை விற்கிற மாதிரி அடிமைகளை போட்டு வித்துக்கிட்டு இருப்பான். அப்ப அவங்கள வாங்குறவ யாருன்னு சொன்னா உம்மு அன்மார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொம்பளை தான் வாங்குது. அது எதுக்காக வாங்குதுன்னு சொன்னா, தன்னுடைய பட்டறையிலே வாள் ஈட்டி இது போன்றவைகள் செய்யக்கூடிய பட்டறையிலே ஒருவரை வேலைக்கு அமர்த்தி அவருக்கு அந்த தொழிலை கற்றுக் கொடுத்து அப்படி ஒரு அடிமையை நம்ம வாங்கணுன்ற மாதிரி என்ன செய்யுதுன்னு சொன்னா அடிமைகள் அப்படியே சோதனை பண்ணுது. அப்ப இவருடைய சுறுசுறுப்பு, முக்கியமாக மெயினாக இவருடைய வயசு 19ல இருந்து 20க்குள்ளதான் இவர் வயது. துரு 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 துருன்னு இருப்பார். அப்ப அந்த பொம்பளை புரியுது, சின்ன வயசுக்காரங்களை போட்டாதான் நல்ல வேலையை நம்ம என்ன செய்ய முடியும், வாங்க முடியும்னு சொல்லிட்டு இவரை விலை பேசி இவரை என்ன செய்து விலைக்கு வாங்குறது. உம்மு அன்மார் என்ன செய்கிறாள், விலைக்கு வாங்குகிறாள். விலைக்கு வாங்கி அங்கே அவருக்கு பணி அமர்த்தப்படுகிறது, பணி கொடுக்கப்படுகிறது, அவர் பணியில் அமர்த்தப்படுகிறார். அன்பிற்குரியவர்களே, ரொம்ப சாதுரியமான புத்தி சாதுரியமான ஒரு சஹாபி ஹசரத் ஹப்பாப்.
ரொம்ப டேலண்ட் பவர், கேட்சிங் பவர் எல்லாமே இருக்குது அவருக்கு. அதனால் குறைஷி தலைவர்களுக்கு, பெரிய பெரிய தனவந்தர்களுக்கும் வாள், ஈட்டி, போர் தளவாட சாமான்களை தன் சாதுரியத்தால் சீக்கிரமாக கற்று அதை அழகாக செய்து கொடுக்கக்கூடிய திறன் பெற்றவராக அவர் இருந்தார். அடிமைகளிலேயே வித்தியாசமான ஒரு அடிமையாக அவர் இருந்தார். ஒரு தடவை அந்த பொம்பளையும் கேட்கும், நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அப்பதான் அவங்க சொல்லுவாங்க, நான் நஜிது தேசத்தை சார்ந்தவன். அவ ஜாதி பார்ப்பானுங்க, எப்போ எப்படி இங்க ஒரு சில பேர் பார்க்குற மாதிரி அப்போ அடிமையா வாங்குறவங்களையும் ஜாதி பார்ப்பாங்க. நீ நஜித் தேசம்னு சொன்னா அரபி தானேன்னு சொல்லிட்டு கேட்குது. ஆமா நான் அரபி தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, நான் பாரம்பரியமான தமீம் கிளையை சார்ந்தவன். இந்த தமீம் கிளையார்கள் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு மனிதர்கள் தான், அதாவது வசதி ஒரு உயர்ந்த நிலையில் உள்ள மனிதர்கள் தான். எங்களுக்கும் இன்னொரு கூட்டத்தாருக்கும் ஏற்பட்ட ஒரு பெரும் யுத்தத்தில் நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம். தோல்வி அடைந்ததனால எங்களுடைய கிளையார்களில் பெண்கள், வயோதிகர்கள், ஆண்கள், சிறுவர்கள் என்று பாரபட்சமே பார்க்காமல் அத்தனை பேரும் அடிமைகளாக நாங்கள் என்ன செய்யப்பட்டோம், நடத்தப்பட்டோம். இன்று வரைக்கும் நான் அடிமையாக தான் இருந்துகிட்டு இருக்கிறேன். மொத்தத்தில் நான் வந்து அடிமைக்கு அந்த பரம்பரையிலிருந்து அப்படிலாம் இல்லை. என்னுடைய தந்தை அறுத்து இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து தமீம் குலையை சேர்ந்தவர் அப்படின்லாம் வரலாறு சொல்றாரு. இந்த பொம்பளைக்கு அது ஒரு சர்டிபிகேஷன் ஆகி போச்சு, நம்ம ஜாதி தான் அப்படின்ற மாதிரி அவரும் அதுவும் ஒரு திருப்தியாக ஆகி போயிடுச்சு. காலங்கள் உருண்டோடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சத்திய போதனை ஏற்கனவே இங்கே இந்த மக்கள் எப்படி இருந்துகிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா சத்தியத்தை தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஹக்கு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி தேடிக்கொண்டிருந்த காலகட்டம் தங்களுக்கு அடிமை தளத்திலிருந்து ஒரு சுதந்திர சுவாசத்தை யாராவது தந்துவிட மாட்டார்களா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவித்த அந்த காலகட்டத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய போதனைக்கு ஆட்பட்டு அவர் என்ன செய்கிறார், தீனுல் இஸ்லாத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். ஹஸ்ரத் ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா இணைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, தீனுல் இஸ்லாத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வெளிப்படுத்த ஆரம்பித்த உடனே இங்க என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, அன்பிற்குரியவர்களே, இந்த செய்தி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பரவுது. ஹப்பாப் வந்து இஸ்லாத்தை தழுவிட்டாரு தழுவிட்டாருன்னு சொல்லி அந்த உம்மு அன்மாருடைய காதிலையும் இவர் இஸ்லாத்தை தழுவி விட்டார் என்ற செய்தி வருகிறது. அப்ப இந்த பொம்பளை என்ன பண்ணுதுன்னு சொன்னா, தன்னுடைய சகோதரி சிபா அப்படின்ற ஒரு பொம்பளை இருந்துச்சு. அந்த சிபாகிட்ட வந்து நீ போய் அவர்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொன்ன உடனே அந்த சிபாகு என்பவள் என்ன செய்கிறாள், அவருடைய சகோதரி வருகிறார். வந்து ஹப்பாபே, நீர் என்னவோ இஸ்லாத்தை தழுவி விட்டாயாமே, முகம்மதுடைய மார்க்கத்தை பின்பற்றி கொண்டாயாமே, லாத்துசா சிலைகள் பொய்கள் என்றும் சிலை வணக்க வழிபாடுகள் கிடையாது என்றும் நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்று கேள்விப்பட்டோமே, அது உண்மையாக இருக்கக்கூடாது. அந்த பொம்பளை சொல்றா, அது உண்மையாகவே இருக்கக்கூடாது, உண்மை இல்லைதானே அப்படின்னு சொன்ன உடனே உண்மைதான்னு சொல்றாங்க. ஹஜ்ரத் ஹப்பாப் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, உண்மைதான், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், ஏகத்துவத்தை நான் மனதாக முழு மனதாக ஏற்றுக்கொண்டேன், நான் மதம் மாறவில்லை, இயற்கை மார்க்கத்துல நான் இணைந்து கொண்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொன்ன உடனே சிபாக் என்ன பண்றான்டா, பயங்கரமான கோபம் கொண்டு அந்த பட்டறையில இருந்த ஒரு இது இருக்குது பாருங்க, அந்த கம்பி மாதிரி, அதை வைத்து வேகமாக அடிக்கிறாள். அவள் கூட வந்த வாலிபர்களும் சேர்ந்து அவரை போட்டு அடி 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 என்று அடித்து நாசப்படுத்தி இழுத்துக்கிட்டு போய் அவனுக்கு வந்து என்ன தெரியுமா குறி, காயத்துக்கு மேல காயத்தை கொடுப்பான். உங்களுக்கு ஒரு காயத்தை கொடுத்துட்டு விடுறதில்லை, அடுத்த நாள் பார்த்துக்கலான்லாம் விடுறதில்லை. அந்த காயம் பெரிதுபடக்கூடிய அளவுக்கு அடிமைகள் ரொம்ப கேவலப்படுத்தப்பட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும், ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்தப்பட்டாங்க. மனித ஜென்மங்கள் அப்படின்ற அந்த லிஸ்ட்லயே அவங்கள சேர்க்கல, மிருகங்கள் அப்படின்ற லிஸ்ட்ல தான் அவங்க சேர்க்கப்பட்டாங்க. அதுல அந்த ஹப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு என்ன செய்தாங்கன்னு சொன்னா, அடிக்கப்பட்டு துவம்சம் செய்யப்பட்டு பாலைவனத்துல கொண்டு என்ன செஞ்சுட்டான், அப்படி போட்டான். போட்டுட்டு வெறி அடங்கலை. என்ன செய்யறா தெரியுமா, அந்த பட்டறையில உள்ள கங்குகள் இருந்து பாருங்க, அந்த இரும்புகள் இதுகள் செய்யக்கூடிய அந்த கங்குகள், அந்த கங்குகளை எடுத்துட்டு வந்து கதற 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 ஹஜரத் ஹப்பாப் ரலியல்லாஹுடைய அந்த முதுகுல வச்சு உராச, அதாவது தேய்க்க சொல்கிறாள். அந்த கங்குகளை வைத்து தேய்க்க 4 வாலிபர்கள் கையை பிடித்து கொண்டா அல்லா அல்லான்னு கடந்து கதறத்தான் செய்யறாங்க. அன்பிற்குரியவர்களே, அந்த முதுகு பகுதி பின்னால் காலகட்டத்துல ஹசரத் உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்திற்காக ஆரம்ப நேரத்தில் நீ பட்ட பாடு எங்களுக்கு தெரியும், அது நீ எப்படி அதனுடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹப்பாப் ரலியல்லாஹு வாய் வழியா சொல்ல மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னு சொன்னா, தன்னுடைய ஆடைகள் அப்படி மேலாடை அப்படி கலட்டுவாங்க, கலட்டி பின்னாடி திரும்பி காமிப்பாங்க, முதுகே இருக்காது. சகோதரர்கள், நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஒரு சோதனை வந்த உடனே நம்ம தான் பெருசா சோதிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு. அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. இந்த சஹாபாக்கள், இந்த தாபீன்கள், இந்த வரலாற்று நாயகர்கள் உலகத்தில் பட்ட கஷ்டங்களைப் போல இந்த உலகத்தில் வேறு யாரும் பட்டது கிடையாது. ஹப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹுடைய முதுகே இல்லை, அப்படியே அந்த இடமே முதுகு இல்லாத மாதிரியே அந்த இடமே பஸ்பமாக பார்ப்பதற்கு ரண கொடூரமாக இருந்தது சகோதரர்களே. ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல உமர் ரலியல்லாஹு பார்த்துட்டு அப்படி அழுதாங்க, இப்படி ஒரு கொடுமையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கொடுமைகள் உச்சத்தில் அடையும் போது ஹஸரத் ஹப்பாப் ரலியல்லாஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்பாங்களாம் ஆரம்ப நேரத்துல, மதா நஸ்ருல்லாஹ் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் உதவி எப்போது வரும் நாயகமே, அல்லாஹ்வின் உதவி எப்போது வரும்? அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, ஹப்பாப், மக்காவுல வந்து சொல்லுவாங்க, நான் உனக்கு ஒன்று சொல்றேன், நீ தான் இஸ்லாத்துக்காக பாடுபட்டேன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கிற, துன்பப்பட்டப்படுறோம், சித்திரவதை செய்யப்படுறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற. ஒரு காலம் இருந்தது, அந்த காலகட்டத்தில் ஒரு மனிதனை இழுத்து கொண்டு வரப்படும். அவன் வந்து சொல்லுவான், நீ இஸ்லாத்துல இருக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். கேட்ட உடனே அந்த மனிதன் சொல்லுவான், நான் இஸ்லாத்துல தான் இருக்கிறேன்னு சொல்லி. அப்ப அந்த மக்கள் சொல்லுவாங்க, இஸ்லாத்தை விட போறியா இல்லையான்னு சொல்லி. அவங்க கேட்க மாட்டாங்க, நாங்க இஸ்லாத்துல தான் இருப்போம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப என்ன செய்வான் தெரியுமா? அவர்களை உட்கார வைத்து அமர வைத்து ரம்பத்தை எடுத்து தலையை அப்படியே ரம்பத்தால் அறுத்து பாதியாக்கப்படும், அந்த சித்திரவதை செய்யப்படும். அதற்கு பிறகு என்ன செய்வார்கள் தெரியுமா? இரும்பு சீப்புகளை எடுத்து வந்து பின்பகுதி இருக்குது பார், அந்த முதுகு பகுதி, அந்த முதுகு பகுதியில் அப்படியே பிராண்டப்படும். மிருகங்கள் வதைக்கப்படுவதைப் போல அவர்கள் வதைக்கப்பட்டார்கள். ஹப்பாப், அதனால் நீ அவசரப்படாதே, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஆறுதல் சொன்னதாக நம்ம வரலாறுகள்ல பார்க்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அது மட்டும் சோதிக்கப்படலை. ஹப்பாப் ரலியல்லாஹு ஆரம்ப காலகட்டத்தில் ஆசிம் இப்னு வாயில் என்பவனுக்கு கடன் கொடுத்திருந்தாங்க. அவன்கிட்ட வந்து பொருளாதார ரீதியில ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல்ல கடன் கேட்கறாங்க. கடன் நான் கொடுத்தேன்லப்பா, அதை நீ கூட அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எவ்வளவு நக்கல் பாருங்க, நீ முகம்மதுடைய மார்க்கத்தை பின்பற்றுறியாம, அதுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்பந்தம்? முகமதுடைய மார்க்கத்துல தான் நான் இருக்கிறேன், இஸ்லாத்துல இருக்கிறேன். லாத்துசா சிலைகளை பழிக்கிறியாம, அதுக்கு இதுக்கு என்னப்பா சம்பந்தம்? நான் உனக்கு கொடுத்த கடனை நான் திருப்பி கேட்கிறேன். அப்ப அவன் சொல்றான் பாருங்க, மறுமை நாள்ல அல்லாஹ் எழுப்புவான் எழுப்புவான்னு சொல்ற பாரு, அந்த மாதிரி நான் எழுப்பப்பட்டு அந்த நேரத்துல விசாரிக்கப்பட்டா அப்படி சொன்னானா, அல்லது மறு ஜென்மம் அப்படின்னு சொன்னானா தெரியல, அப்ப நான் உன் கடனை தர்றேன், இப்ப நான் உன் கடனை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்படி அந்த மக்கள் ஒரு மனித ஜென்மங்களாக மதிக்கப்படவில்லை, கேவலத்திலும் கேவலமாக மதிக்கப்பட்டனர். அவங்கள மீட்டின புண்ணியவான் யாரு தெரியுமா? அந்த கேடுகட்ட உம்மு அன்மார் அவர்களுடைய வகைராக்களில் இருந்து, அந்த ராட்சசிகளிடமிருந்து அவர்களை மீட்டெடுத்த மாபெரும் புனித உள்ளம் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. வெறும் பிலாலை மட்டும் மீட்டவில்லை, வெறும் பிலாலை மட்டும் மீட்டவில்லை. இது போல வஞ்சிக்கப்படக்கூடிய மக்கள், சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்கள், அநீதி இழைக்கப்பட்ட மக்கள், சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்ட மக்கள், இவர்களை எல்லாம் தன்னுடைய பொருளாதாரத்தை வைத்து மீட்டிய பெருமகனார் ஹஸரத் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா. அவங்க மீட்டலன்னு சொன்ன காலம் முழுக்க அந்த பட்டறையிலேயே பொசுக்கப்பட்டிருப்பார்.
மீட்டப்பட்டார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, ஹப்பாப் ரலியல்லாஹு ஆற்றல் பெற்றவர், நல்லா புரிந்து கொள்ளணும். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மீட்டுறது மட்டும் இல்ல, அந்த மக்களை ரிலீஸ் பண்றது மட்டும் இல்ல, அவங்களுக்கான சுயத்தை அவர்களுக்கு புரிய வைப்பாங்க. சரியான முறையில மார்க்கத்தை படித்தார், குர்ஆனுடைய தர்பியாவை படித்தார், தஜ்வீத் தர்த்தீலோடு குர்ஆனுடைய விளக்கத்தை அப்படியே உள்வாங்கியவர் ஹஸரத் ஹப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்துல இல்ல, இஸ்லாத்துல இல்லாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெட்ட போவாங்க பாருங்க. அப்போ ஒரு சஹாபி வந்து சொல்லுவாரு, உன்னுடைய சகோதரி பாத்திமா இஸ்லாத்தை தழுவி கொண்டா, நீ முதல்ல உன் குடும்பத்தை பாரு, அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் போய் வெட்டலாம் அப்படின்னு சொன்ன உடனே பாத்திமான்ற தன்னுடைய சகோதரியை சந்திப்பதற்காக செல்வார். செல்லும் போது அவரும் சயீதா என்ற அவருடைய கணவர் ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டு இருப்பாங்கன்னா குர்ஆன் ஓதிக்கிட்டு இருப்பாங்க. குர்ஆன் யார்கிட்ட ஓதிக்கிட்டு இருப்பாங்க? உஸ்தாத் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு தான். ஹப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு தான் என்ன செய்வாங்க, குர்ஆனை தர்பியா செய்து கொண்டிருப்பாங்க, ஓதி கொடுத்து கொண்டிருப்பாங்க. அப்பதான் உமர் ரலியல்லாஹு உள்ளே புகுந்து, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாயா, லாத் உஸ்ஸா சிலைகளை பழிக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. ஆமான்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுவாங்க. அடி அடின்னு அடிப்பார். ரத்தத்தை பார்த்த உடனே சகோதர பாசம் விஞ்ச ஹஜரத் உமர் ரலியல்லாஹு என்ன செய்வாங்க, அடியை நிறுத்திவிட்டு நீ என்ன ஓதி கொண்டிருந்த அப்படின்றத கேட்பாங்க. ஹப்பாப் ரலியல்லாஹு பயந்து போய் ஒதுங்கி இருப்பாங்க. நீ என்ன கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னு. குர்ஆனை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தேன். உங்களை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செய்வதை நான் கேட்டிருக்கிறேன். எப்படி துஆ செய்வதை கேட்டிருக்கிறேன்? யா அல்லாஹ், என்னுடைய சமூகத்துல அபூ ஜஹலையாவது உமரையாவது தீனுல் இஸ்லாத்திற்காக தந்துவிடு நாயனே, இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளை என்னுடைய இஸ்லாத்திற்கு உன்னுடைய இஸ்லாத்திற்காக தந்துவிடு என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பற்றி அல்லாஹ்விடத்தில் இப்படி கேட்டதை நான் அதிகம் கேட்டிருக்கிறேன்னு சொன்ன உடனே அவருடைய மனம் கொஞ்சம் மாறும். அதற்கு பிறகு சூரா தாஹாவை பார்த்த உடனே முழுமையாக மாறும். இந்த ஹப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு வாழ்க்கையில படாத பாடுபட்டவங்க. கடைசியில அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலையும் வாழ்ந்தாங்க, உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலையும் வாழ்ந்தாங்க, ஹஜரத் உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலையும் வாழ்ந்தாங்க, ஹஜரத் அலி ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலையும் வாழ்ந்தாங்க. பின்னாடி காலம் அந்த மத்தா நஸ்ருல்லாஹ்னு கேட்பார் பாருங்க, எப்போ உதவி வரும்னு சொல்லி. அப்ப அல்லாஹ் உதவி கொடுத்தான் பாருங்க. அல்லாஹ் அக்பர். கூஃபாவுல இஸ்லாமிய ஆட்சி நிறுவப்படக்கூடிய அந்த சூழலில் ஹஜரத் ஹப்பாப் அங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய வீடுகள்ல பொற்காசுகள் கொண்டு வந்து இறைக்கப்பட்டது. ஒரு காலகட்டத்தில் தியாகிகளாக வாழ்ந்த சஹாபாக்கள் கணக்கெடுக்கப்பட்டு பொற்காசுகள், தங்க காசுகள் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அத்தனையும் சதக்கா பண்ணுவாங்க, அத்தனையும் சதக்கா பண்ணுவாங்க. மிதமிஞ்சி இருந்தது. அப்போது எவ்வளவு இருக்கிறது என்று கேட்பார்கள். ஒரு தோழர் சொல்வார், இவ்வளவு இருக்கிறது என்று. உடனே ஹப்பாப் ரலியல்லாஹு என்ன செய்வாங்க தெரியுமா? அழுவாங்க. அழுதுட்டு சொல்லுவாங்க, என் சகோதரர்களின் ஞாபகம் எனக்கு வருகிறது. முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு சையதுனா ஹம்சா ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் வாழ்க்கையில எதையுமே பார்க்கல. வாழ்க்கை முழுக்க துன்பம்தான், வாழ்க்கை முழுக்க சோதனைகள் தான். ஆனால் எங்களை படைத்தவன் எங்களை கைவிடாமல் ஒரு காலகட்டத்தில் சோதித்தாலும் இப்போது எங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்திருக்கிறார். இப்போது எங்களுக்கு துன்யாவை தந்திருக்கிறார். எங்கே அத்தனையும் துன்யாவில் தரப்பட்டு மறுமையில் எங்களுக்கு எதுவும் கிடைக்காமல் போகுமோ என்று எனக்கு பயம் தொற்றுகிறது என்று சொல்லி அழுவாங்களாம். ஹஜ்ரத் ஹப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு தஆலா கூஃபாவில் இருந்தாங்க. கடுமையான நோய், கடுமையான நோய். சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஒரு தடை மட்டும் இல்லைன்னு சொன்னா நான் தற்கொலையை கேட்டிருப்பேன், தடை மட்டும் இல்லைன்னு சொன்னா நான் மௌத்தை கேட்டிருப்பேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தை கேட்கக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் நான் மௌத்தை கேட்கல. அந்த அளவுக்கு இந்த நோய் எங்களை போட்டு பாடாய்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்களுடைய வஃபாத்துல அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவாங்க, அவங்களுடைய அந்த மரணத்தை ஜனாசாவை வைத்துக் கொண்டு சொல்லுவாங்க, யா ஹப்பாப், உன் வாழ்க்கை முழுக்க சோதனைகளும் வேதனைகளும் தான். உன் பாலிய பருவத்திலிருந்து கடைசி வரைக்கும் அடிமை தளத்தில் இருந்தாய். அந்த வாலிப பருவம் முடிகின்ற வரைக்கும் நீ அடிமைத்தளத்தில் தான் இருந்தாய். அடிமைத்தளம்ன்றது சாதாரணப்பட்டதல்ல. கனவுகளும் கற்பனைகளும் தீர்க்கப்படாது, எதிர்பார்த்தது கிடைக்காது. நினைத்து பாருங்க, வேலைக்காரனாகவே காலம் முழுக்க ஒருத்தன் வீட்டில் இருக்கும்போது அவனுடைய மனோபாவம் எப்படி இருக்கும்னு பாருங்க. அந்த மாதிரிலாம் நீ இருந்து கஷ்டப்பட்ட, அல்லாஹு தாலா ஓரளவுக்கு உனக்கு நிம்மதியை கொடுத்தான். கடைசி வரைக்கும் துன்பப்பட்டே இருந்து துன்பத்தையே சொர்க்கத்தின் சொத்தாக நீ கொடுத்து விட்டாய் என்று சொல்லி ஹசரத் அலி ரலியல்லாஹு அவங்களுடைய ஜனாசாவை பிடித்து கொண்டு அழுததாக நம்ம வரலாறுகள்ல பார்க்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அதனால சோதனைகளும் வேதனைகளும் வரும்போது நம்முடைய மனக்கண் முன்னால் இது போன்ற சஹாபாக்களுடைய சரிதைகள் ஓட வேண்டும், சரித்திரங்கள் நம்முடைய மனக்கண் முன்னால் ஓட வேண்டும். சோதனைகள் வந்த மாத்திரத்திலே எனக்கு மட்டும்தான் இப்படி வந்து ஒழிந்திருக்கிறது என்ற ரீதியில் அல்லாஹ்வை நாம் அணுகினோமேயானால் நம்முடைய ஈமான் கேள்விக்குறியாக மாறிவிடும் சகோதரர்களே. அதைத்தான் இந்த இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யம்சஸ்கும் கரஹுன் ஃபகத் மஸ்ஸல் கரஹும் மிஸ்லு. உங்களுக்கு மட்டும்தான் காயம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? உன்னை போல எத்தனையோ பேருக்கு காயங்கள் இருக்கின்றன, வலிகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த காயங்கள், அந்த வலிகளில் ஒரு தியாகத்தின் பிம்பமாக ஹஸரத் ஹப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள், மறைந்தார்கள். அல்லாஹ் அவர்களுடைய வழியில் சென்று நாளை மறுமையில் அவர்களோடு சொர்க்கத்தில் இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக.